வணக்கம் வந்தனம், welcome to Tamil Updates Plus YouTube channel. இந்த வீடியோல நம்ம India vs South Africa second test மேட்ச்க்கான preview தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்தியா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் மார்ஜின்ல பார்த்தீங்கன்னா டிஃபீட் அடைஞ்சாங்க. இன்னிங்ஸ் வித்தியாசத்திலே பார்த்தீங்கன்னா இந்திய அணி தோல்வி பெற்றிருந்தாங்க. போத் பேட்டிங் அண்ட் பவுலிங் பார்த்தீங்கன்னா நமக்கு சரியா அமையல. பேட்டிங்ல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா KL ராகுல் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு ரிமார்க்கபிள் செஞ்சுரி அடிச்சார் அப்படின்னு சொல்லி ஆகணும். ரொம்பவே நல்லா ஆடினாரு. பட் அதர் தென் KL ராகுல் பார்த்தீங்கன்னா virat kohli ஒரு நல்ல டச்ல தெரிஞ்சாரு. ஸ்ரேயஸ் ஐயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரன்ஸ் அடிச்சாரு. அதனால பார்த்தீங்கன்னா இந்திய அணியால ஒரு 245 ரன்ஸ் அடிக்க முடிஞ்சது. பட் செகண்ட் இன்னிங்ஸ் இந்தியாவோட பேட்டிங்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே நல்லா ஆடலையோ அப்படின்னு எனக்கு தோணுது. virat kohli மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு 79 ரன்ஸ் அடிச்சாரு. அதர் தன் that பார்த்தீங்கன்னா எந்த பேட்டர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்ட் கூட இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிஜிட்ல அவுட் ஆனாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கன்சர்னாவே தெரியுது. இந்திய அணியோட பவுலிங் யூனிட்டை பார்த்தோம்னா கொஞ்சம் கவலையா தான் இருந்தது. 400 ரன்ஸ் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணியோட பவுலிங் யூனிட் கொடுத்தாங்க. ஜஸ்பிரீத் பும்ரா பார்த்தீங்கன்னா ஒரு ரீசனபிளா போட்டாரு. 4 விக்கெட்ஸ் கிட்ட எடுத்தாரு. முகமது சிராஜும் பார்த்தீங்கன்னா நல்லா போட்டாரு. பட் பிரசித் கிருஷ்ணா அண்ட் ஷர்துல் தாக்கூர் பார்த்தீங்கன்னா நல்லா போடல அப்படின்றது என்னோட கருத்து. ஷர்துல் தாக்கூர் பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி நிறைய ரன்ஸை லீக் பண்ணாரு. டெஸ்ட் கிரிக்கெட்ல கிட்டத்தட்ட 5 எக்கனாமி வச்சுதான் கொஞ்சம் அதிகமாக தான் எனக்கு தோணுது. பிரசித் கிருஷ்ணாவோட ஸ்டார்டிங் மேட்ச், அதாவது டெபியூ மேட்ச், அதனால அவர் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. Slowly he will adapt and second டெஸ்ட்ல கம்பேக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் பார்த்தீங்கன்னா கண்டெய்னிங்கா போட்டாரு. 2 ரன் தான் ஒரு ஓவருக்கு கொடுத்தாரு எக்கனாமியை பொறுத்த வரைக்கும். அதனால ரவிச்சந்திரன் அஸ்வின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு. பட் அஸ்வின் இந்த செகண்ட் டெஸ்ட் ஆடுவாரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. ரவீந்திர ஜடேஜா பாத்தீங்கன்னா ஃபிட்டா இருக்காரு. அதனால ரவீந்திர ஜடேஜா பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா டீமுக்குள்ள வருவாரு. பட் அஸ்வினுக்கு பதிலா அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்களோட ஒப்பீனியன் படி அஸ்வினை டீம்ல வச்சுக்கிட்டு ஜடேஜாவையும் டீம்ல வைக்கலாம். ஷர்துல் தாக்கூர் பாத்தீங்கன்னா ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு நெட்ஸ்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஷர்துல் தாக்கூர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு சொல்லப்படுது. ஷர்துல் தாக்கூருக்கு பதிலாக ரவீந்திர ஜடேஜாவை கொண்டு வரலாம். If suppose Shardul Thakur ஃபிட்டா இருந்தா டீம் மேனேஜ்மெண்ட் பாத்தீங்கன்னா ஷர்துல் தாக்கூரை ஆட வச்சுட்டு அஸ்வினுக்கு பதிலாக தான் ஜடேஜாவை கொண்டு வருவாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் சவுத் ஆப்பிரிக்கா டீமை பொறுத்த வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா டீம்ல டீன் எல்கர் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு 100 அடிச்சாரு. பெடிங்டன் அப்படின்னு ஒரு பிளேயர் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஆடினாரு. சவுத் ஆப்பிரிக்காவோட பவுலிங் யூனிட் பாத்தீங்கன்னா பர்கர் அண்ட் ரபடா மேலதான் ஹெவிலி டிபெண்டபிளா இருக்கு. ரெண்டு பேருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா சவுத் ஆப்பிரிக்கா அணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. கேப் டவுன் பிச்சில் பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாய்ஸ்டர் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஃபர்ஸ்ட் ஃபியூ செஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு ஹெல்ப் கிடைக்கும். அண்ட் then on day 4, டே 5ல பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ்க்கு கொஞ்சம் கிரிப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பேட்டிங் பேரடைஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நம்ம இந்திய அணி நல்ல பேட்டிங்ல பெர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் எந்த டீம் டாஸ் வின் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா பவுலிங்கை சூஸ் பண்ணலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா கண்டிஷன்ஸ்ல மழை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஓவர்ஸ்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு ஸ்விங் அண்ட் பேஸ் கிடைக்கும். அதனால பவுலிங் எடுத்து டீம் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்தியா செகண்ட் டெஸ்ட்ல கம்பேக் கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.